அடடே, இவங்க ரெண்டு பேரும் எப்போதான்ப்பா கல்யாணம் பண்ணிக்க போறாங்கன்னு யோசிக்கிற மாதிரி ஆஷா அண்ட் ராவண ராமனோட ஒரு இன்டர்வியூ அமைஞ்சிருக்கு. என்னன்றதை இந்த வீடியோல ஃபுல்லா தெரிஞ்சுக்கலாம். அதாவது செட்ல யார் ஒருத்தவங்க பேர் அப்படின்னு சிங்கிள் பசங்க ஷோல முடிவு பண்ணதுல இருந்து ஆஷாவுக்கும் ராவணராமுக்கும் இடையில நிறைய செல்ல சண்டைகள் போயிட்டே இருக்குன்னு சொல்லலாம். ஒரு இன்டர்வியூல ஒரு ஷோல ரெண்டு பேருமே கப்புள் ட்ரெஸ் மாதிரி ஒரே மாதிரி ட்வின்னிங் பண்ணி ஒயிட் கலர்ல ட்ரெஸ் போட்டுட்டு போயிட்டு மேடைகள்ல அதிகமா சண்டை போடுறது நாங்க தான். என்ன நடந்தாலும் எப்ப எது நடந்தாலும் சண்டை தான் வந்துட்டு இருக்கோம், எங்களைய பிரிச்சு விடுங்கன்னு சொல்லிலாம் நாங்க நிறைய வாட்டி கேட்டிருக்கோம்னு சொல்லிட்டு ராவணராம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சேலையில வீடு கட்டவா பாட்டு சிம்ரன் மேமையும் அஜித் சாரையும் மறக்க வைக்கிற அளவுக்கு வந்து பயங்கரமா நீங்க எங்களை இம்ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்ற மாதிரி ஆங்கர் கேள்வி கேட்கும்போது உண்மைதான், இப்போ ஏதாவது இம்ப்ரெஸ் பண்ணுங்களேன்னு சொன்னோடனே ஆஷாவுக்காக ஒரு அழகான கவிதையை ராவணராம் சொல்றாரு. அதை கேட்டா பொண்ணுங்களுக்கு பொறாம வராதா என்ன? அந்த மாதிரி செம்மையான கவிதை. கவிதையை கேட்டு அவங்க வெக்கப்பட சூப்பரா இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லும் பொழுது கண்டுக்காத மாதிரி அவர் பண்ண ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிறத பார்த்து ஆங்கரே என்னங்க நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, இப்படி அடிச்சுக்கிறீங்க, எப்படிங்க லவ்வா மாறுச்சுன்ற மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கொண்டு வர லெவலுக்கு அந்த மார்னிங் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆயிஷாவை பொறுத்த வரைக்கும் அவங்க அந்த ஏரியாலேயே வந்துட்டு செம்ம சப்பியா துரு துருன்னு இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு. ராவணராமும் அது மாதிரி தான், நம்ம ஊர் பையன் மாதிரியான ஒரு தோற்றம், பணக்கார வீட்டு பையன், பாக்குறதுக்கு எளிமையா இருந்தாலும் சரி, நம்ம ஊரு வெஸ்டர்ன் ட்ரெஸ் எல்லாம் போடாம ட்ரெடிஷ்னல் வேர் மட்டுமே ஃபாலோ பண்ணாலும் பெரிய பணக்கார வீட்டு பையன் தான். இந்த பையனை கட்டிக்க போறவங்க கொடுத்து வைக்கணும்னு சொல்ற அளவுக்கு சொத்து இருக்கு. இங்கேன்னு இல்ல, துபாயில இருந்து நிறைய ஏரியாக்கள்ல வச்சிருக்காங்க. சோ என்னை பொறுத்த வரைக்கும் ஆயிஷா அப்படின்ற ஒரு பேர் அப்படின்றத தாண்டி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா செம்மையா இருக்குன்னு நிறைய ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் சேரலன்னா நாங்க போராட்டம் பண்ணுவோம், சிங்கிள் பசங்க ஷோ முடிஞ்சோடனே இவங்க கல்யாணம் பண்ணிக்கணும்ன்ற லெவலுக்கு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த கண்ணும் கண்ணும் பேசக்கூடிய கெமிஸ்ட்ரி, அந்த சிரிக்கக்கூடிய மொழியா இருக்கட்டும், பாக்குறதுக்கு நல்லாவே கனெக்ட் ஆகுது. பையன் உஷார் பண்ணிட்டானோ அந்த புள்ளையன்னு சொல்ற லெவலுக்கு பாண்டிங் போயிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு எடுத்துட்டு போவாங்க? இது வெறும் ரியாலிட்டி ஷோவா நடக்குமா? மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு ஆர்யாவுக்கு பொண்ணு பார்த்து கடைசியில எந்த பொண்ணையுமே அவர் கட்டலன்னு முடிச்ச மாதிரி இந்த மாதிரி ஏதாவது பஞ்சாயத்தை உருவாக்கிடுவாங்களா இப்படின்ற கேள்விகள்லாம் நிறைய வந்துட்டே இருந்துச்சு. அப்படி இருக்கும் பொழுது அதுக்கான பதில் என்னன்றதை ராவணராம் ஐஷாவும் தான் சொல்லணும். மற்ற கோ ஸ்டார்ஸ் எல்லாருமே பக்கத்துல இருக்க எல்லாருமே எப்படி இருக்காங்கன்னா, இந்த பொண்ணு என்னோட மென்டார், இவங்க நல்லா இருக்கணும், இவங்க எனக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காங்க, தோழிக்கும் மேல அந்த மாதிரி எல்லாம் சொல்லும் பொழுது இவங்க ரெண்டு பேரும் மட்டும் எதுவுமே சொல்லாம கல்லுளி மங்கன் மங்கியா இருந்துட்டு இருக்காங்க. அதுவும் வெக்கம்லாம் படுறாங்க, நிறைய லவ்வர்ஸ் மாதிரி அடிச்சுக்கிறாங்க. அப்ப இது ஒரு வேளை காதலா இருக்குமோ, ஊடல்ல இருந்து தானே கூடல் வரும் அப்படின்ற மாதிரியான கொஸ்டின்ஸ் எல்லாம் இப்ப ரசிகர்கள் மத்தியில இருக்கு. வயசு பொண்ணு வயசு பையன் ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரி வேற லெவல்ல இருக்கு. இவங்கள பார்த்தா அந்த மென்டார் அதுக்கப்புறமா ஸ்டூடெண்ட் ஃபீலே வரல, ரெண்டு பேருமே ஒரு மாடல் மாதிரி அப்படியே ஜோடி பொருத்தத்தோட செம்மையா இருக்காங்க, ரொமான்டிக் கப்பலா தெரியுறாங்கன்னு சொல்லிட்டு ரசிகர்கள் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுடைய கருத்து என்ன? அவர் இம்ப்ரெஸ் பண்ணி இந்த பொண்ணு இம்ப்ரெஸ் ஆயிருமா? இந்த பொண்ணுக்கு பிடிச்சி போயிட்டு அந்த குடும்பத்துல அவங்க ஒரு உறுப்பினரா மாறுவாங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.